சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ஆறாவது வசனம். சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். இந்த வேத பகுதியில் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லை உண்டு என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் இதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லை கண்டேன், இந்த விஷயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம் என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். தாவீதினுடைய வாழ்க்கையில் அவர் திடீரென்று என்ன செய்யலை, ராஜாவாகலை. ஒருவேளை அவர் ஒரு ஒரு நல்ல பாதையில் சென்று சீக்கிரமாக என்ன செய்யலை, ராஜாவாகலை. ரொம்ப கஷ்டப்பட்டு சவுலால் கஷ்டப்படுத்தப்பட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் ராஜாவாக மாறுவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன செய்தார்? கர்த்தருடைய துணை கொண்டு அவர் ராஜாங்க அந்த ராஜாவுடைய அந்த அந்த ராஜ்யபாரத்திற்கு என்ன செய்தார்? வந்தார். இப்படி கஷ்டப்பட்டு வந்த அந்த தாவீதினுடைய வாழ்க்கையில் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எது நிரந்தரம், எது மிக பெரியது என்பதை கற்றுக்கொண்டார். என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற செல்வங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் என்னது? நிரந்தரமற்றது, அழிந்து போகக்கூடியது. ஆனால் உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம் என்று சொல்லி அவர் என்ன செய்தார்? கண்டுகொண்டார். அப்படின்றால் என்ன அர்த்தம் என்றால், இந்த உலகத்தில் நம்முடைய செல்வங்கள் இருக்கலாம், அந்த செல்வங்கள் நிரந்தரமற்றது, எல்லை உண்டு. அழகாக இருக்கலாம், ரொம்ப சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக இருக்காங்களேன்னு சொல்லுவாங்க. அதற்கு என்ன உண்டு? ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அந்த அழகு என்ன செய்திரும்? மங்கி போய்விடும். என் நம்ம அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா காரியங்களுக்கும் ஒரு எல்லை உண்டு, அதற்கு ஒரு லிமிட் உண்டு. ஆனால் ஆண்டவருடைய வேதத்தை நம்ம ஒவ்வொரு முறையும் வாசிக்கும்போது அந்த வேதத்திலிருந்து ஒரு முடிவே இல்லாத நமக்கு ஆச்சரியமான தகவல்கள், நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான நல்ல நல்ல வார்த்தைகளை நாம் இந்த வேதத்தின் மூலமாக நாம் என்ன செய்ய முடியும்? அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கி திடீர்னு பணக்காரனானவங்களை நம்ம கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திடீர்னு பணக்காரனானவங்க சொல்லுவாங்க, அவங்க படித்து பணக்காரனானவங்க சிலர்லாம் இருப்பாங்க, படித்து என்ன செய்திருப்பாங்க, அந்த படிப்பின் மூலமாக ஒரு பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்டோம்னா சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் படிப்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் படிப்பு தான் ரொம்ப முக்கியம் என்று சொல்லி இந்த உலகத்தில் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும் எது ரொம்ப முக்கியம், ஆண்டவர் தான் ரொம்ப முக்கியம், அவருடைய கற்பனை தான் ரொம்ப முக்கியம் என்பதை யார் சொல்ல முடியும்னா, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆண்டவருடைய துணை கொண்டு முன்னேறுகிறவர்களுக்கு மாத்திரம்தான் சொல்ல முடியும். உங்களுடைய கற்பனை தான் எங்களுடைய வாழ்க்கையில் மகா விஸ்தாரம் என்பதை நாம் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். எனவே இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம். நாம் ஒரே ஒரு காரியத்தை அறிந்து நாம் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், ஓடணும். இன்னைக்கு கலிஃபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் இந்த இரண்டு பெரிய மாகாணம், இந்த ரெண்டு மாகாணத்தில் பணக்காரர்கள் மாத்திரம்தான் இருப்பாங்க. அந்த இருக்கக்கூடிய இடத்துல பெரிய பணக்காரர்கள் இருப்பாங்க. நேற்றைய தினத்தில் ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவத்தை கேட்டேன். என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வீடு இல்லை, வீடு எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு, அப்போது என்ன செய்யலான்னு சொல்லி வீடு கட்டணும், என்ன செய்யலான்னு சொல்லி வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, தெருவில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பணம் இல்லை, ஏன்னா வீட்டில் பீரோ எல்லாம் என்ன செஞ்சுட்டு எரிஞ்சிட்டு, கண்டிப்பாக பணம் எதுவுமே கையில் இருக்காது. அப்போது எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு, ஒரே நிமிஷத்தில் எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு. அப்போது அந்த சின்ன குட்டி பாப்பா வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளை சொன்னாலாம், என்னுடைய உண்டியலில் பணம் வச்சுருக்கிறேன், நான் ரொம்ப நாளாக சேர்த்து வச்சேன் பணம் என்னுடைய உண்டியலில் இருக்குது, அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன செய்வோம், வீடு கட்டுவோம் அப்படின்னு அந்த பிள்ளை அந்த பிள்ளை வேடிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பெற்றோர்கள் அவங்க அந்த பிள்ளைகிட்ட சொல்ல முடியலை. ஏன் அப்படின்னா அந்த பிள்ளையினுடைய உண்டியலும் என்ன செஞ்சுட்டு எரிஞ்சு அந்த அந்த அதில் இருந்த பணமும் என்ன செஞ்சுட்டு எல்லாம் எரிஞ்சு என்ன செஞ்சுட்டு சாம்பலாயிட்டு. அந்த பட்டணம் ஒரு பெரிய செல்வவான்களால் நிறைந்த ஒரு பட்டணம். இந்த லாஸ் ஏஞ்சல்ஸும் கலிஃபோர்னியாவும் பணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு பட்டணம். ஆனால் இன்றைக்கு அந்த பட்டணங்கள் இல்லை. நாம் இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம், எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு. ஆனால் கர்த்தருடைய கற்பனைகளை நாம் நேசிப்போம் என்றால், வேதத்தை நாம் நேசிப்போம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகள் புதிய புதிய வார்த்தைகளாக இருந்து புதிய புதிய கிருபைகளை தந்து நம்ம என்ன செய்யும், கடைசி வரைக்கும் நம்மை நடத்தும். அப்பேற்பட்ட கிருபைகளை இந்த அதிகாலை வேளையிலும் கடந்து வந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. நம்முடைய முழு நோக்கமும் வேதத்தின் மீது கடந்து வரட்டும். இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையின் மீது நாம் கவனம் செலுத்துவோமே என்றால் நாம் என்ன செய்வோம், விழுந்து போய்விடுவோம். ஆனால் வேதத்தை வாசிப்போமே என்றால் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை எடுத்து நிறுத்துவார். எனவே அப்பேற்பட்ட சிந்தனையோடு தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தை யாரும் சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த நீங்கள் கொடுத்திருக்கிற இந்த கற்பனைக்கு முடிவே கிடையாது, இந்த வேதத்தை நாங்கள் வாசித்து பலன் பெற எங்களுக்கு உதவி செய்யுங்க என்கிற சிந்தனையோடு யாரும் சேர்ந்து வாசிப்போம். சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். கர்த்தர் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.